வணக்கம். உங்கள் வீட்டில் இருக்கிற பணப்பிரச்சனை, நிதி நெருக்கடி, அதாவது கடன் தொல்லை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து தங்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இன்றைய பௌர்ணமி நாளில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த பௌர்ணமிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மிஸ் பண்ணாதீங்க. இது எத்தனை பேர் கண்ணில் இந்த வீடியோ படுதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஃபோன் ஹேங் ஆயிடுச்சுனால நான் ஃபோன் என்னால் வீடியோ போட வீடியோ போட முடியல. அதனால் நான் இப்போ போடுறேன். ப்ளீஸ் இன்றைக்கி வந்து இந்த பரிகாரத்தை நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத லாங் வீடியோவாக நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கும்போது சந்திரனோட பவர் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு வீட்டில் வந்து அடிக்கடி நோயில் யாராவது கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, அடிக்கடி அந்த வீட்டில் யாரையாவது மாற்றி மாற்றி ஏதாவது நோய் பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சந்திரன் பார்வை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறவங்க வந்து சந்திரனை தொடர்ந்து தரிசிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வந்து பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக அதை மாதிரி ஒரு சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பௌர்ணமி பூஜையே பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். அவங்க வந்து பௌர்ணமி பூஜை பண்ண பண்ண அவங்களுக்கு பலன் அதிகமாக கிடைச்சி அவங்க கண்டிப்பாக வசதியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பௌர்ணமி பற்றி தெரியாமல் இருக்கும். நான் ஃபுல் வீடியோவாக ஒரு நாள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா பௌர்ணமி நாளில் மட்டும்தான் சந்திரனோட முழு சக்தியும் பூமி மே பூமி மீது படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த சந்திரன் பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா கண்டிப்பாக சந்திர தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து அம்மனோட சக்தியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா இந்த பௌர்ணமி நாளில் போய் அம்மனை தரிசிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நம்ம அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் பௌர்ணமி நாளில் வெள்ளிக்கிழமையை விட அதிக பவர் வந்து பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சந்திரனோட பார்வையும் அம்மனோட பார்வையும் சேர்ந்து நம்ம கும்பிடும்போது கண்டிப்பாக அதோட பலன் அதிகமாக இருக்கும். சந்திரன் பவர் நமக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக பண பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் சந்திரன் பார்த்தாலும் அதே சக்தி அதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து நம்ம எப்பவுமே டெய்லி கும்பிடுற மாதிரி இல்லாமல் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சந்திரனை பார்த்து நமக்கு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன பிரச்சனை இருக்கோ அதை மனசார வேண்டிட்டு நம்ம இன்னைக்கு அதை சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அம்மனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட வெள்ளை கலர் சோவி இருந்தது அப்படின்னா அந்த வெள்ளை கலர் சோவி, குன்றிமணி, காசு, சில்லற காசு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா காயின் எது இருந்தாலும் சரி, ஒரு சின்ன தட்டில் உங்ககிட்ட நிலா வெளிச்சம் படுற இடத்துல கொண்டு நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அதை வச்சுக்கோங்க. அல்லது ஒன் ஹவர் டூ ஹவர் அந்த மாதிரி வச்சா கூட ஓகே. நான் வந்து நைட்டு ஃபுல்லாக வைக்க போகிறேன். அந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் காலையில் நம்ம எப்போ மாதிரி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அதை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம மகாலட்சுமியாக அதை பாவிச்சு நம்ம அதை பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சோவிலையும் நம்ம வச்சிருக்கிற காசுகளையும் கண்டிப்பாக அந்த பௌர்ணமி நிலாவோட முழு பவரும் அந்த இதில் கண்டிப்பாக ஏறி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்ட வரங்களை அம்மன் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அதுவும் இல்லாமல் சந்திரன் பார்வைப்பட்ட அந்த காசும் சோவி குன்றிமணி இது எல்லாமே அதிக சக்தி அதிக சக்தி வாய்ந்ததாக மாறிடும். எதனால் அப்படின்னா இந்த பௌர்ணமினால தான் அம்மனோட சக்தி அதிகமாக இருக்கும். சந்திரனுக்கு வந்து அதிக சக்தி இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பௌர்ணமி நிலாவும் மகாலட்சுமியான மகாலட்சுமி அம்சமான இந்த சோவி குன்றிமணி அதுக்கப்புறம் இந்த காயின்ஸு இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம ஒரு தட்டில் வச்சு நிலாவில் வெளிச்சத்தில் வைக்கும்போது அதோட சக்தி ரெட்டிப்பாகும். அதனால் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நிலா வெளிச்சத்தில் இன்றைக்கி பௌர்ணமி நாளில் நீங்கள் முழு பௌர்ணமி நாளான இன்னைக்கு இந்த இதை நீங்கள் கொண்டுட்டு போய் மாடியில் அல்லது உங்கள் வீட்டு முன்னாடி நீங்கள் இதை வச்சுட்டு மனப்பூர்வமாக அதை ப சந்திர பகவானை தரிசிச்சுட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு அதை நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோதான். மறுநாள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு அதை போய் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து நீங்கள் அதை வந்து ஒரு சிகப்பு துணியில் வச்சுக்கோங்க அல்லது பித்தளை தட்டில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து எப்படி ஒரு விளக்கு பூஜை பண்ணும்போது நீங்கள் வந்து பூ வச்சு இந்த மாதிரி எப்படி தீபாராதனை காட்டி அந்த மாதிரி பூஜை பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த சோவி குன்றிமணி இந்த காயின்ஸை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இதையும் நீங்கள் மகாலட்சுமியாக பாவிச்சு, ஏன்னா சந்திரன் பவர் பட்ட அந்த காசை நீங்கள் இந்த மாதிரி பண்ண பண்ண உங்கள் வீட்டில் பூஜை பண்ண பண்ண அந்த வீட்டில் வந்து சுபிட்சமாகி கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பௌர்ணமி முடிஞ்சிருச்சு டைம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக டைம் இருக்குது. நீங்கள் பதினோரு மணிக்கு மேலே கூட கொண்டுட்டு போய் நீங்கள் இப்போ நிலா வெளிச்சத்தில் கொண்டுட்டு போய் இந்த காசு எது இருக்கோ உங்ககிட்ட சோவி இல்லைனாலும் ஓகே, காயின்ஸ் எத்தனை காயின்ஸ் இருக்கோ அத்தனை காயின்ஸையும் கொண்டுட்டு போய் ஒரு தட்டு, எந்த தட்டு இருந்தாலும் ஓகே, அதை கொண்டுட்டு போய் நீங்கள் நிலா வெளிச்சத்தில் கொண்டு போய் வச்சுட்டு மறுநாள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நீங்கள் பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் வச்சுட்டு பூஜை பண்ணுங்கள். மாற்றங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் இந்த காயின்ஸை எக்காரணத்தை கொண்டும் செலவு பண்ணக்கூடாது. அதில் இருக்கிற சோவி குன்றிமணி நீங்கள் எது வச்சுருக்கிறீங்களோ அந்த இதை ஃபுல்லாக மறு மாதமும் அதே மாதிரி நீங்கள் பௌர்ணமியில் நான் சொன்ன மாதிரி மறுபடியும் அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி மறுபடியும் வைக்கணும். அப்புறம் திரும்ப மறுபடியும் அடுத்த பௌர்ணமி வரும்போதும் இதே மாதிரி தொடர்ந்து பண்ண பண்ண அந்த மகாலட்சுமியான சோவிக்கு சாதாரணமாக இருக்கிற அந்த சோவியோட பவர் ஏறி அந்த காயின்ஸோட பவர் ஏறி கண்டிப்பாக மகாலட்சுமி அதில் குடியேறுவாங்க. ஏன்னா சந்திரன் பார்வையும் மகாலட்சுமி பார்வையும் சேர்ந்து வர்ற அந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த நெகட்டிவாக எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக செல்வம் அந்த வீட்டில் அதிகரிக்கும். பணத்தை பணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குறிப்பிட்ட பௌர்ணமி நாள், அதாவது ஒரு பௌர்ணமிக்குள்ளே ஒரு சில பேருக்கு நடக்கலாம், அல்லது மூணு பௌர்ணமி அஞ்சு பௌர்ணமி அதுக்குள்ளே மூணு பௌர்ணமி அஞ்சு பௌர்ணமி இந்த மாதிரி நாள்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களோட நிதி நெருக்கடி எல்லாமே சரியாகி பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் சரளமாக புழங்குற அளவுக்கு கண்டிப்பாக இதை கொண்டுட்டு வந்து விட்டுரும். இது நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறத பொறுத்து தாங்க. இது நீங்கள் வந்து அலட்சியமாக நினச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த நேரம் கஷ்டப்படணுங்கிற விதி இருக்கும்போது கண்டிப்பாக அது அலட்சியம் மட்டும்தான் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் பணம் அதிகரிக்க இந்த வாய்ப்பை நீங்கள் தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க.